வேலை செய்யுங்க. அதாவது என்னத்தை பொழுது விடிஞ்சு என்னத்தை நம்ம செய்ய போகிறோம் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு நீங்கள் காலையில் என்னத்தை வேலைக்கு போய் நான் சம்பாரிச்சு நான் குடும்பத்தை பார்த்து அப்படின்னு நீ கிளம்பும்போதே இந்த மாதிரி சொல்லிட்டு கிளம்ப ஒரு நெகட்டிவோடு நீ கிளம்புனன்னு அந்த நாள் ஃபுல்லாக உனக்கு சரியாக வராது. அதனால் வேலைக்கு போறியா, ஒரு வேலையை பிடிச்சி செய்யுங்க, ஒரு வேலையை சந்தோஷமாக ஏற்று செய்யுங்க. மற்றவங்களை குறை சொல்லாத அளவுக்கு, மற்றவங்க வந்து உங்களை குறை சொல்லக்கூடாது, அந்த அளவுக்கு உங்கள் வேலைகள் வந்து சிறப்பாக இருக்கணும். அந்த அளவுக்கு நீங்கள் நடந்துக்கணும். உங்கள் வேலையில் நிறையா போட்டி பொறாமை பிரச்சனைகள்லாம் நிறையா இருக்குது. இன்றைக்கும் ஐடியில் இருக்கிறவங்க, மற்ற துறையில் தனியார் துறையில் வேலை பார்க்குறவங்களாம் இன்னும் நல்லா படிச்சிருக்கலாமே, இன்னும் நிறைய இன்னும் நல்லா இதாக இருக்கலாமே அப்படின்லாம் நிறைய பேர் சொல்கிறாங்க. இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இன்றைக்கி ஐடியில் வேலை பார்க்குறவங்க கூட இன்றைக்கி மொழி பிதுங்கி தான் போய் இருக்காங்க. எந்த நேரத்தில் நமக்கு வேலை போயிடுமோ, அடுத்தது என்ன ஆகுமோ, அடுத்து என்ன செய்ய போகிறோமோன்னு தெரியல அப்படின்னு சொல்லி இருக்காங்க. சில பேருக்கு பூர்வீக தொழில்னு இருக்கும், அதுக்கு போயிடுவாங்க சில பேர். சில பேர் என்ன பண்ணுவோம், படிச்சிருந்து நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், ஞாபகம் இருக்குங்களா? சில பேர் நல்ல MBA படிச்சிருப்பாங்க, நிறைய நல்ல ஒரு நிறைய ஐடி தொழிலில் நல்ல ஒரு தொழிலில் வேலை பார்த்துட்டு இருப்பான். திடீர்னு மாடு வச்சுட்டு இருப்பான், இல்லைன்னா மாட்டு பண்ணை வச்சுருப்பான்.